பாஜகவை சேர்ந்த முக்கிய பெண் பிரமுகர் திடீரென ராஜினாமா செய்திருக்கிறார். ஏன் ராஜினாமா செய்தார்? அவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாஜகவை பார்த்து வைத்திருக்கிறார். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய காரணங்கள் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபாசை நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கிய பெண் பிரமுகர் திடீர்னு ராஜினாமா செய்துட்டு பாஜகவை பார்த்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறாங்க. அந்த அக்காவுக்கு இப்பதான் தெரிஞ்சுதான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி ட்விட்டர்லாம் போட்டிருக்கிறாங்க, நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன், இந்த கட்சியில சேர்ந்ததுனால என்னுடைய பிரதிநிதித்துவம் முன்னாடி இருக்கு, அப்படியா அப்படியான ஒரு உருட்டல் புரட்டலான சம்பவங்கள்லாம் ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க. ஆனா இப்பதான் அந்த அக்காவுக்கு வந்து அறிவு வந்திருக்குதா இல்ல என்ன உதயம் வந்ததா ஞானம் வந்ததான்னு தெரியல. இப்ப நான் பாஜக விட்டு வெளியேற போறேன், எனக்கான பிரதிநிதித்துவமும் இங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை குற்றச்சாட்டுங்களோட வைத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் அவங்க வந்து இந்த குற்றச்சாட்டை வைத்தாங்கன்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து மாநிலங்கள் அளவிலான பொறுப்புகளை பாஜக நியமனம் செஞ்சுட்டு வராங்க. அப்படி விளையாட்டு பிரிவுல இருந்து மகளிர் அணியில இருந்து இளைஞர் அணி, வந்தார் அணி, போனார் அணி அப்படிங்கிற பல பொறுப்புகளை நியமனம் செஞ்சுட்டு வராங்க. இந்த அக்காவுக்கு விளையாட்டு பிரிவுலதான் ரொம்ப ஆர்வம். சரி, அந்த பொறுப்பை நமக்கு தருவாங்க அப்படிங்கிற மாதிரி பல கனவுல இருந்திருக்கிறாங்க. ஆனா பாஜக நம்ப வைத்து ஏமாத்தி இருக்கிறாங்க. அவங்க யாரு என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்கான உரிமையை பாஜக பறிக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப கொடுத்த நியமனங்கள்லயே தெரியுதுங்க. அந்த அமைப்பாளர்கள் பொறுப்புல ஒரு இஸ்லாமியரும் இல்லையா, ஒரு கிறிஸ்தவர்களும் இல்லையா, வெறுமனே இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்ப பாஜக அப்படிங்கிற கட்சி எல்லா மதத்துக்குமான கட்சி, எல்லாத்துக்கும் சம உரிமை தருவாங்க அப்படின்னு தானே இந்த கட்சியில வந்து நான் சேர்ந்தேன் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. இப்ப அந்த அக்காவே வாய் விட்டு சொல்றாங்க, இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கல, நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இதனுடைய வரலாறு கணக்கெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் செயல்படுதா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ஒரு சில உதாரணங்களோடு நம்ம பார்க்கலாம். முதல்ல எல்லா மதத்திலையும் ஒரு யாத்திரை நடத்துவாங்க, ஒரு பயணம் நடத்துவாங்க. அந்த பயணத்துக்கான நிதியை பாஜக கொடுக்கறதா இல்லையானா அதுலயும் கொஞ்சம் குறைச்சி அரை அரைச்சுதான் கொடுக்குறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் சார்பா ஹெச் பயணம் அப்படின்னு நடத்துவாங்களாமா. அந்த யாத்திரைக்கு நிதியே தராம ரத்து செய்ததா தகவல் சொல்றாங்க. அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு மதத்துக்கு ஒரு மாதிரியும் இந்த பாகுபாடு ஏன் பாஜக பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இப்ப எழும்பு தொடங்கி இருக்கு. இஸ்லாமியர்கள் வந்து ஏதோ ஒரு மாநிலத்துக்கு போறாங்க, இந்த மாநிலத்தில இருந்து அந்த மாநிலத்துக்கு போறாங்க, அந்த மாநிலத்தில இருந்து இந்த மாநிலத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்படுறது இல்லையாமா. ஏன் அவங்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்படுறது இல்ல? இதுக்கெல்லாம் பல உதாரணங்கள் இருக்கு. அவங்களாம் சட்ட விரோதமான குடியேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலங்களில் ஆளக்கூடிய பாஜக தரப்பினர் அவங்க வீடை இழிக்கிறது, வீட்டை காலி பண்ண சொல்றது, அவங்களுக்கு எந்த உரிமையுமே கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வட மாநிலங்கள்ல நடந்ததை நம்ம பாக்குறோம். உத்தரப்பிரதேசத்துல அந்த புல்டோசர் வீடு இடிப்பு கலாச்சாரம். இப்ப அஸ்ஸாம்ல புதுசா ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ன பண்றாரு, இஸ்லாமியர்கள்லாம் இத சட்டவிரோதமா குடியேறி இருக்கிறாங்க, அவங்களை காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்ப இஸ்லாமியர்களை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறதா பாஜக இப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்கள் மத்தியில எழும்ப தொடங்கி இருக்குது. இதற்கெல்லாம் பதில் வந்து ஏற்கனவே மக்களுக்கு தெரியுது, ஒரு இஸ்லாமியர்களை வந்து தொடர்ந்து வஞ்சித்து கொண்டுதான் இருக்கிறாங்கன்னு. ஆனா ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்து கொண்டு பாஜகவுல போய் சேர்ந்துட்டு நான் ப்ரௌடா ஃபீல் பண்றேன், அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் இப்ப அந்த அருமை பெருமையெல்லாம் புரிந்து இப்ப வெளியில வந்திருக்கிறாங்க. அவங்கள பத்தி நம்ம பார்க்கலாம். அடுத்து கல்வி ரீதியான நிதியை சரியா பாஜக கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்ல. அசாம்ல கிட்டத்தட்ட எழுநூறு பள்ளிகள் கிட்ட இஸ்லாமிய பள்ளிகள் செயல்படுது. அங்க பாஜக தான் ஆள்றாங்க. அந்த பள்ளிகளுக்கு கல்வி நிதியை கொடுக்காம எத்தனையோ குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதுல வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு சில ஆசிரியர்கள் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கே நிதி கொடுக்காம இது பண்ணியிருக்கிறாங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. இப்ப தொடர்ந்து இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஆதாரங்கள். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வரலாறுகள் எல்லாம் பாட புத்தகத்துல கொடுப்போம், இப்ப நடந்த கும்பமேளா நடந்த நிகழ்வை கூட நாங்க பாட புத்தகத்துல கொடுப்போம் அப்படின்னு சொல்ற பாஜக அரசாங்கம் முகலாயர்கள் முகலாயர்களுடைய வரலாறை ஏன் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வராங்களாமா அப்படிங்கிற ஒரு புகாரும் இருக்குது. அப்ப தொடர்ந்து பார்த்தோம்னா இது எல்லா மதத்துக்கான அரசாங்கம் கிடையாது, குறிப்பிட்ட மதத்துக்கான அரசியலை நடத்துறாங்க, மத அரசியலை நடத்துறாங்கன்னு எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு மிக உதாரணமா பாஜக அரசாங்கம் செயல்பட்டு இருக்கிறதெல்லாம் இந்த விஷயத்தை வைத்தே நம்மளால கணித்து கொள்ள முடியுது. அடுத்து தலைவர்கள், பாஜக தலைவர்களே பல விஷயங்கள் இஸ்லாமியர்களை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஹிமந்த விஸ்வா சர்மாலாம் இந்த அரசியல்ல பிரச்சாரத்துக்கு போவாருங்க, எங்க போனாலும் இஸ்லாமியர்களை பத்தி ஒரு வெறுப்பு பேச்சு, அவங்க அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு. உத்தரப்பிரதேசத்து யோகி ஆதித்யநாத் எண்பது சதவீதம் இந்துக்கள், இருபது சதவீதம் இஸ்லாமியர்கள், இவங்களுக்கு ஒரு தேர்தலா அப்படிங்கிற மாதிரி பல இது வந்து இந்து நாடா மாத்தணும், இந்துத்துவ கொள்கையை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு பக்கம் பேசுறாரு. மோடி அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்துக்களுடைய தாலி அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க பண்றதெல்லாம் சரியா? எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டுறாங்க. அமித்ஷா என்ன சொல்றாரு, கர்நாடகாவுல ஆட்சிக்கு வந்தா நாற்பத்தோரு சதவீதம் இடஒதுக்கீடு அங்க இருக்கு, அதை நாங்க ரத்து செய்வோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி அவங்க வாய் கூசாம சொல்றாங்கன்னு தெரியல. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அதை எப்படி அவங்க ரத்து செய்வாங்கன்னு தெரியல. இப்ப தொடர்ந்து பார்த்தா இஸ்லாமியர்களுக்கான ஆட்சி அல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆட்சி தான் பாஜக அப்படிங்கிறது இந்த விஷயங்களை வைத்து புரிந்து கொள்ள முடியுது. இத்தனை சம்பவங்கள் நடந்தும் பாஜகவில போய் சேர்ந்தாங்கள அந்த பெண் பிரமுகர், அவங்களுக்கு இப்பதான் புத்தி வந்திருக்கு. நான் திடீர்னு ராஜினாமா செஞ்சுக்கிறேன், இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தரமாட்டுக்கிறாங்கன்னு. யார் அந்த பெண் முகவர் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஒரு பொறுப்புல ஒரு பொறுப்புக்காக அவங்க சொல்றாங்க, தமிழ்நாட்டுல நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா இரவு பகலா நான் அயராத உழைத்திருக்கிறேன், என்னோட தியாகத்தை கொடுத்திருக்கிறேன், ஆனா இப்ப என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டுக்காக பிழைப்பு நடத்த வந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த கூட கிடையாதுங்க, தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு நடத்த வந்த பாஜகவை சேர்ந்த alisha Abdullah அவர்கள் தான் அந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்ப மாநிலங்களுக்கான அமைப்பாளர்கள் பொறுப்பு பொறுப்பு வந்து நியமனம் செய்ய செய்துட்டு வராங்க. அதுல வந்து இந்த மாதிரி நான் முன்கூட்டியே சொல்லியிருந்த விளையாட்டுத்துறை, அந்த துறை, இந்த துறைன்னு, இதுல வந்து விளையாட்டுத்துறையில தான் மிகவும் ஈடுபாடு உடையவங்க. alisha Abdullah ஒரு ரேசர் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு விளையாட்டு அமைப்பாளரை ஏதோ பொறுப்பு தருவாங்க பார்த்துருக்குறாங்க. ஆனா அவங்கள வந்து நம்பி ஏமாத்திட்டு அந்த பொறுப்பை நயினார் நாகேந்திரனுடைய மகன் நயினார் பாலாஜி அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இது எப்பேற்பட்ட துரோக செயல். இதை இதனாலதான் ஆஹ் எனக்கு வந்து நான் இத்தனை நாளா அயராத உழைச்சேன், இத்தனை நாளா எல்லாத்துக்கிட்டையும் இஸ்லாமியர்களுக்கு நல்ல விஷயங்களை பல செய்வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப இவங்களே என்னையவே இவங்க ஒதுக்கி வைக்கிற மாதிரி இந்த விஷயத்த செஞ்சுட்டாங்களே, நான் அவங்க ஒரு பதிவு செய்து நான் பாஜக விட்டு வெளியேற போறேன் அப்படின்னு திடீர்னு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த திடீர் அறிவிப்பால மோடி அவர்கள் எப்பேற்பட்டவங்க, அமித்ஷா அவர்கள் எப்பேற்பட்டவங்கன்னு இப்ப மக்கள் மத்தியில அம்பலம் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். இப்ப இந்த பதவியை வந்து யாருக்கு கொடுத்திருக்கிறாங்க? விளையாட்டு அமைப்பாளரா யாருக்கு கொடுத்திருக்கிறாங்க? நயினார் நாகேந்திரனோட மகன் நயினார் பாலாஜி அவர்களும் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப பாஜக போற பக்கமெல்லாம் புலம்புறாங்கல்ல, வாரிசு அரசியல் பண்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, எல்லா கட்சியும் காங்கிரஸ் பத்தியோ திமுகவுக்கு பத்தியோ அந்த மாதிரி புலம்புறாங்க. இப்ப இவங்க செஞ்சிருக்கிறது என்ன? ஏற்கனவே நயினார் இங்க வந்து ஒரு பட்டா போட்டாரு, இப்ப மகனுக்கு ஒரு கொட்டா போட்டாரு. அப்ப யார் வாரிசு அரசியலே பண்றாங்க? இவங்க பண்ணுனா அது அரசியல் கலை, எதிர்கட்சிகள் பண்ணுனா வாரிசு அரசியலா? வாழையடி வாழையாக இவங்களே வாரிசு அரசியல பண்ணிட்டு அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷால இருந்து அனுராக் தாக்கூர்ல இருந்து இப்ப நயினார் நாகேந்திரன்ல இருந்து இவங்க வாரிசு அரசியல தான் பின்பற்றாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு அரசியல் கலையா தெரியுது. மத்தவங்க பின்பற்றினா அது வாரிசு அரசியல்னு மத்தவங்க மேல ஒரு சாயத்தை பூசிடுறாங்க. அதுதான் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், அடுத்தவர்கள் மீது கரை பூசுவது காவிகளுக்கு இயல்புதானே அப்படிங்கிற ஒரு வாசகம்லாம் பார்த்திருந்தோம். அந்த மாதிரியாகத்தான் இருக்கிறது. அடுத்தவங்க இவங்க செய்யற தப்பெல்லாம் அடுத்தவங்க மேல அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. இப்ப அக்கா சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன? அக்கா வந்து நான் தமிழ்நாட்டுக்காகவும் பல விஷயங்களை செஞ்சிருக்கிறேன் அப்படியா அப்படியாங்கிறாங்க. அந்த அக்கா செஞ்ச விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்ப நயினார் நாகேந்திரனுடைய மகன் நயினார் பாலாஜி அவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. சரி, கொடுக்கட்டும். ஆனா அவரு மேல என்ன வழக்கு இருக்குதுன்னு தெரியுமா? நில அபகரிப்பு வழக்கு வந்து மீனாட்சி சுந்தரனார் கோயில்ல கிட்டத்தட்ட நூறு கோடி, அந்த நிலத்தோட மதிப்பு நூறு கோடி மதிப்பாமா அப்படிங்கிற ஒரு புகார்ல இருக்கு. இதுல வேற அவங்க சொல்லிக்கிட்டாங்க, இந்த அறநிலைத்துறை எங்க கையில கொடுங்கன்னு. இப்போ கொடுத்தா என்ன நிலைமை ஆகுங்கிறது இது இந்த புகார் ஒரு சாட்சியா வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களை ஏற்கனவே புகார்ல இருக்கிறவங்க எல்லாம் பல பொறுப்புகளை கொடுக்குறாங்க. அக்கா இத்தனை நாளா ஆசைப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை நாளா உழைப்பு கொடுத்துருக்குறாங்க, அக்காவுக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப இவங்க கொடுத்த பொறுப்பெல்லாம் எடுத்து நம்ம லிஸ்ட் போட்டு பார்த்தோம்னா அதுல ஒரு இஸ்லாமியர் இல்ல, ஒரு கிறிஸ்தவர்கள் இல்லைங்க. அப்ப ஆட்சியில வர்றதுக்காக இடத்த பிடிப்பதற்காக என்னென்னமோ சொல்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் கூட இருக்கிறவங்களே குழி பறிக்கிற மாதிரி கூட இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு தரல. பாத்தீங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் வந்து விழிப்புணர்வோட செயல்படணும். அதாவது அக்கா சொல்லக்கூடிய விஷயம் என்ன, பாஜக அமைப்பாளர் வந்து கேசவநாயகம் திறமை இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல, திறமை இல்லாதவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே நான் ரேசரா விளையாட்டுத்துறை சார்ந்து பல விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன், ஆனா திறமையே இல்லாத ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அப்ப இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை வைக்கல அப்படின்னு அக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அக்கா நான் இரவும் பகலா அயராத உழைத்தேன் அப்படின்னு சொல்றாங்களா? அக்கா என்னென்ன வேலை பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அக்கா வந்து பாஜகவுல என்னைக்கு சேர்ந்தாங்களோ அப்பையில இருந்து நல்லா இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க டாக்டருக்கே படிக்கலைங்க, ஆனா ஊசி போடுற மாதிரி ஒரு பிக்சர் எல்லாம், இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி ஒரு பிக்சர் எல்லாம் வைரல் ஆனிச்சு. இது மட்டும் இல்லாம அக்கா சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழ் மொழியை படிக்க சொன்னா அதுவே அவங்களுக்கு திணிக்கிற மாதிரி தெரியுதுன்னா, எங்க தமிழ் கலாச்சாரத்துல அந்த ஹிந்தி கத்துக்கக்கூடிய எந்த கலாச்சாரமும் அதை பின்பற்றுவதற்கான எந்த அத்தியாவசியமும் இல்லாத ஒரு மொழியை நீங்க திணிக்கிறீங்களே, அந்த மொழியை நீங்க ஏத்துக்கலீன்னா ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்களே, இதுல எந்த விதத்துல நியாயம்? அது மட்டும் அக்கா சொல்ல விஷயம் என்ன தெரியுமா? ஹிந்தி கத்துக்கிட்டா பெண்கள் கற்பழிப்புல இருந்து தப்பிச்சுக்கலாம். அதாவது ஹிந்தி கத்துக்கிட்டா பெண்களை நடத்த வராங்க, வன்கொடுமை செய்ய வராங்கன்னா ஹிந்தியில நீங்க திட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இதுல சிரிக்கிற மாதிரி இருக்கு. வட மாநிலங்கள்ல எத்தனையோ பெண்கள் ஹிந்தி பேசுறாங்க. அப்ப அந்த பெண்கள் கற்பழிக்கப்படுறது இல்லையா? ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள் அருகில் இருக்கிற பொழுது பல விஷயங்கள் நடந்திருக்கு. மணிப்பூர் சம்பவம்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உலக வரலாறே பேசலாம், அந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை. இது மட்டும் இல்லாம வட மாநிலங்கள்ல அப்ப ஹிந்தி பேச ஹிந்தி கத்துக்கிட்டா பெண்கள் வந்து தன்னுடைய கற்பை கா காப்பாத்திக்கலாம். அதுதானே அக்கா சொல்றது. இந்த மாதிரி நம்பிக்கைக்கு எதிரா உண்மைக்கு புறமான விஷயங்களை பதிவு பண்ணவங்க தான் இந்த அக்கா alisha Abdullah. ஆனா இந்த அக்கா தமிழ்நாட்டுக்கு பல நல்ல விஷயங்களை செஞ்சேன்னு சொல்றாங்க. எந்த விதத்துல எந்த விஷயமும் செய்யல. இப்ப திடீர்னு ராஜினாமா திடீர்னு ராஜினாமா செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ராஜினாமா செய்யுங்க, செய்யாம போங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறோம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாத்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.